பழனி சட்டமன்ற உறுப்பினரை தரக்குறைவாக பேசிய பாஜக மாவட்ட தலைவர் மீது காவல் நிலையத்தில் புகார். பழனி அருகே நோய்க்காரப்பட்டியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பிஜேபி கட்சி சார்பாக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய பிஜேபி திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கனகராஜ், பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான IP செந்தில்குமாரை இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசியுள்ளார். மேலும் பழனி, திண்டுக்கல், ஆத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு தலா 300 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை கொடுத்து வாக்கு பெற்று வெற்றி பெற்றதாகவும் பொய்யான தகவலை பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். இதனால் சட்டமன்ற உறுப்பினருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தியுள்ளதாகவும் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் உள்ளதாகவும் கூறி நோய்க்காரப்பட்டி பேரூர் கழக செயலாளர் அபுதாகிர் மற்றும் மாவட்ட பிரதிநிதி செல்லத்தாய் ஆகியோர் ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் தாலுகா காவல் நிலையத்தில் பிஜேபி மாவட்ட தலைவர் கனகராஜ் மீது வீடியோ ஆதாரங்களோடு புகார் அளித்தனர். உடன் பேரூராட்சி தலைவர் கருப்பத்தம்மாள், காளியப்பன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர் வந்திருந்தனர்.
Okay sir.
உட்காருமா, உட்கார், சேர்த்து உட்கார்.
வாங்க, அப்படியே எல்லாம் முன்னாடி வாங்க.
முன்னாடி.